இந்திய அணியை தலைநிமிர வைத்த தமிழன் அஸ்வின் நேற்றைய போட்டியில் தரமான சம்பவம், வெறியாட்டம், பல சுவாரஸ்யமான சம்பவங்களை அஸ்வின் அவர்கள் செஞ்சிருக்காரு. ஸோ யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க மீண்டும் நம்ம கோட்டையில் இப்படி ஒரு சதத்தை அடிப்பார் அப்படின்னு எல்லா ரசிகர்களும் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை நேற்று அஸ்வின் அவர்கள் கொடுத்துருக்காரு. ஆமாங்க, நேற்று இந்திய அணி நூற்றி நாற்பதுக்கு ஆறு விக்கெட் இருந்த நிலையில் ரவீந்திர ஜடேஜாவும் அஸ்வினும் கூட்டணியில் இந்திய அணியை சரிவிலிருந்து மீண்டு ஒரு தரமான இடத்துக்கு கொண்டு போயிருக்காங்க அவங்க ரெண்டு பேருமே. அது மட்டும் இல்லாமல் அஸ்வின் அவர்கள் சதமில்லாசிருக்காரு. யாருமே எதிர்பார்க்காத ஒரு சதத்தை இந்திய அணிக்கு கொடுத்துருக்காரு. இத்தனைக்கும் முப்பத்தெட்டு வயசுல அவர் வந்து இப்படி ஒரு தரமான பேட்டிங்கை வந்து இந்திய அணிக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காருன்னா அப்போது அவருடைய ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்கும் இந்திய அணியில் அப்படின்றது ஸோ எல்லாருக்குமே தெரிகிறது. நேற்று நடைபெற்ற முதலாவது டெஸ்ட் போட்டியில் ஃபர்ஸ்ட் டேல இந்திய அணி எவ்வளவோ தடுமாற்றத்தை தாண்டி ஜடேஜாவும் அஸ்வினும் இப்போது இந்திய அணியை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. முந்நூற்றி முப்பத்தெட்டுக்கு ஆறு என்ற ஸ்கோர் வந்து தரமான இடத்துக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே அந்த அளவுக்கு அக்ரெசிவான ஆட்டத்தை ஆடி இருக்காங்க. தரமான அடி, சும்மா ஒவ்வொரு அடியும் சும்மா நச்சு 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 நச்சுன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி கிரவுண்டு சும்மா தெரிச்சுக்கிட்டு போச்சு. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜடேஜா சும்மா வேற லெவலில் ஆடினாருங்க. எப்பவுமே வந்த உடனே நிதானமாக ஆடக்கூடிய ஜடேஜாவே அந்த அளவுக்கு அக்ரெசிவாக அஸ்வின் ஆட்டத்தை பார்த்து அவர் ஆடி இருக்காருன்னா ஸோ அஸ்வின் எந்த அளவுக்கு தரமான ஆட்டத்தை வந்து ஆடி இருப்பாருன்றது எல்லாருக்குமே தெரிய வருகிறது. நேற்று பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, கோலி, கில்லு, ஜெய்ஸ்வாலு, ஸோ அதுக்கப்புறம் கேஎல் ராகுல், ரிஷப் பண்ட் இவங்க எல்லாருமே ஓரளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் சொதப்பினாலுமே இவங்க ரெண்டு பேரும் ஆல்ரவுண்டர் டாப் டூ டெஸ்ட்லேயே வந்து டாப் டூ ஆல்ரவுண்டர் இவங்க ரெண்டு பேர் தான். அவங்களுடைய ஆட்டம் இன்னைக்கு அந்த அளவுக்கு அருமையாக இருந்துச்சு. ஸோ இந்தியாவுடைய ஆதிக்கத்தை வந்து இவங்க ரெண்டு பேரும் தூக்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ வங்கதேசம் எடுத்த உடனே இந்தியாவுக்கு வந்து விக்கெட்களை வீழ்த்தி ஷாக் கொடுப்பாங்க அப்படின்றத யாருமே எதிர்பார்க்கல. அந்தளவுக்கு ஷாக்கை கொடுத்தாங்க. பட் அந்த ஷாக்கை அவங்களுக்கே மீண்டும் இவங்க ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க. அது குறிப்பாக அஸ்வினுக்கு தான் இந்த டிமாண்ட் எல்லாமே சேரும். அது அவங்களுடைய கோட்டை, நம்ம கோட்டை சென்னை பிச்சில் வந்து அவர் சொல்லவா வேணும், சும்மா மாசாக ஆடிட்டாருங்க. ஸோ இன்னைக்கு இரண்டாவது நாள் ஆட்டம் தொடங்க போகுது. இந்த இரண்டாவது நாள் ஆட்டத்தில் இவங்களுடைய ஆதிக்கம் இதே மாதிரி தொடரப் போகிறதா, இல்லை வந்து என்ன பண்ண போகிறாங்க, பிரேக் த்ரூ கொடுக்க போகிறாங்களா அப்படின்றத நம்ம பார்ப்போம். இது வரைக்குமே இரநூறு ரன் பக்கம் வந்து பார்ட்னர்ஷிப் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ஸ்டாண்டர்டான விக்கெட்டில் வந்து நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இவங்க ரெண்டு பேருமே கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேட்டிங்கில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. இன்னும் இவங்களுக்கு இன்னொரு விஷயம் வந்து பாக்கியாக இருக்குது. ஸோ பவுலிங் பவுலிங்கில் இவங்களுடைய ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்க போகுது. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா அஸ்வின் அவர்கள் ரொம்ப கடுமையாக வந்து போராடிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்தியன் டீம் கொடுக்கணும், டெஸ்ட்டில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படின்றது அவருடைய நிறைய நாள் ஆதிக்கம். இப்போது அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ அவருடைய ஆறாவது சதத்தை வந்து அடிச்சிருக்காரு. இன்னும் சதம் விளாச வேண்டும் என்பது எல்லாருடைய எதிர்பார்ப்புகளாக இருக்குது. ஸோ இப்போது அவர் வந்து இந்த டெஸ்ட்டில் இன்னைக்கு நடக்கக்கூடிய இரண்டாவது நாள் ஆட்டத்தில் கண்டிப்பாக அதே அக்ரஸிவோட இன்னும் ஸ்கோர் பண்ணணும்னு தான் நினைப்பாரே தவிர ஸோ டிஃபெண்ட் பண்ணணும்னு நினைக்க மாட்டார். கண்டிப்பாக இன்னும் அஸ்வினிடம் இன்னும் பத்து இருபது ரன், இன்னும் முப்பது நாற்பது ரன் பக்கம் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லாமல் இரநூறு அடித்தா கூட அதில் ஆச்சரியப்பட வைக்கிற அளவுக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லை. அந்தளவுக்கு ஒரு தரமான இன்னிங்ஸ்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு அஸ்வினுடைய ஆதிக்கம் இருக்கிறது. ஸோ இன்றைக்கி இரண்டாவது நாள் ஆட்டத்தில் அஸ்வினுடைய ஸ்கோர் எப்படி இருக்க போகுது, அவர் டூ ஹண்ட்ரட் அடிப்பாரா இல்லையா என்பதை எதிர்பார்த்து காத்துட்டு இருப்போம் மக்களே. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.